நாளும் காலையில் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கிறோம். வேத வசனம் நம்மை அற்புதமாக கட்டி எழுப்பி வருகிறது, அற்புதமாக கட்டி எழுப்பி வருகிறது. இந்த நாளிலும் கூட நம்ம வந்து இதுவரை விசுவாசம் என்ற அந்த பாடத்தை படித்து வருகிறோம். இந்த பாடத்தில் நாம் இனி வருகிற நாட்களில் நாம் வந்து தேவனுடைய நாமங்களை நாம் வந்து தியானிக்க போகிறோம். பலருடைய விசுவாசத்தை நம்ம படித்தோம். இப்போ தேவனுடைய நாமத்தை வைத்து ஒரு தேவ மனிதனுடைய குடும்பத்தில் அல்லது அவனுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்த காரியங்களை நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்க, ஆண்டவர் வந்து இப்போ நம்ம வந்து பொதுவான ஒரு பெயர் என்ன வச்சிருக்கிறோம்? கர்த்தர், தேவன், கடவுள், இப்படி ஒரு பொது பெயர் வைத்திருக்கிறோம். அப்புறம் அவருடைய அவருடைய பெயரை இன்னும் கோடிக்கணக்கான பேர் இருக்குது. அவருடைய பெயரை நம்ம வந்து ஒரு பொருளோட வந்து ஒரு இடத்தோட வந்து நம்ம வந்து விடுவிக்கிறவர், அடிமைத்தனம் என்ற எகிப்தினுடைய அந்த அந்த இதுல இருந்து விடுவித்த விடுவிக்கிறவர். அப்போ விடுவிக்கிறவர்னா அவருடைய கிரியை வைத்து அவருடைய நாமங்கள் இருக்கிறது, கிரியை வைத்து. இப்போ நம்ம இன்றைக்கு படிக்க போற ஒரு பாடம் என்னன்னா, யெகோவாயீரே, யெகோவாயீரே. யெகோவா ஈரேனா அந்த வார்த்தை, அந்த வாக்கியம் எங்க இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அப்படிங்கிறதான் நம்ம வந்து இன்னைக்கு படிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம் அது அப்படி சொல்லுது, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அப்போ ஆண்டவருக்கு இன்னும் ஒரு பெரிய பேரு மாறாதவர். இப்போ யெகோவாயீரே அப்படிங்கிற வார்த்தை வேதத்துல எங்க வருகிறது யாருக்காவது சொல்ல தெரியுமா? எங்க இருக்குன்னு நம்ம கேட்ட உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வருதா? யெகோவாயீரே.
ஆதியாகமம்.
ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினாலு.
சூப்பர், கர்த்தருக்கே மகிமை. யார் சொன்னா சிஸ்டர்? ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினாலு. சுபிதாவா? யாரு யார் அந்த இருப்பிட சொன்னது யாரு?
நான் தான் ஃபர்ஸ்ட்.
அதான் இதை பார்க்கல.
சுபிதா. Praise God. அப்ப நம்ம வந்து வேத வசனத்துல வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு காலை வேளையில இப்ப நீங்க எல்லாரும் அந்த வசனத்தை எடுத்துக்கங்க. இருபத்தி ரெண்டு பதினாலு, இருபத்தி ரெண்டு பதினாலு. இன்று இதை இதை குறித்து சில வாரங்கள் சில நாட்கள் நம்ம வந்து தியானிக்க போகிறோம். நமக்கு இருக்கிறது அரை மணி நேரம் தான். அதுலேயும் நமக்கு வந்து கரெக்டாக கிடைக்கிறது வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நிமிஷம் இல்லாட்டா இருபத்தி மூணு நிமிஷம் தான் நமக்கு கிடைக்குது. ஸோ அதில் நம்ம வந்து தொடர் செய்தியாக நம்ம இதை தியானிப்போம். யெகோவாயீரே. எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா? இருபத்தி ரெண்டு பதினாலு. இந்த இருபத்தி ரெண்டு பதினால ஒருத்தர் வாசிங்களேன்.
ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவாயீரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது.
இப்போ இதுல ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்று வந்து அந்த இடத்துக்கு பெயரிட்டான் யெகோவாயீரே. ஆனா அதுல மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா கர்த்தருடைய பர்வதத்தில் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது. கர்த்தருடைய பர்வதத்தில், கர்த்தருடைய பர்வதம். ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த விசுவாச வாழ்க்கையில நாம வந்து ஒரு ஒரு இடத்துல வாழுகிறோம். அதாவது ஒரு ஒரு இடம். நீங்க பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு கர்த்தர் வந்து பேசும்போது சமமான சமபூமியில பேசினார். செய்ய சொன்னது அவனுடைய மகனை பலியிடணும்னு சொன்னார். எப்படிப்பட்ட மகன்? ஒரே மகன், காத்திருந்த மகன். அதாவது நூறு வயதுல பெற்றெடுத்த ஆசை பிள்ளை, ஏகபுத்திரன். இந்த பிள்ளை இல்லாம இருந்து குழந்தைய பெக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த பிள்ளையோடைய அருமை. திருமணமாகி எட்டு ஒன்பது மாதம் பத்து மாதத்துல குழந்தைய பெறுகிறவங்களுக்கு பிள்ளையோட அருமை தெரியாது. அதே மாதிரி வருஷம் ஒரு குழந்தை பெக்கிறவங்களுக்கும் பிள்ளைய பற்றிய ஒரு அருமை தெரியாது. திருமணமாகி ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து குழந்தை இல்லாமல் அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு பொது இடத்துக்கு அல்லட்டா ஒரு கல்யாணத்துக்கு ஒரு வந்து உறவினர்கள் கூடுற இடத்துக்கு போகிறதுக்கே பிரியம் இருக்காது. ஏன்னா அங்கே போன உடனே எல்லாருடைய கேள்வியும் எல்லாருடைய எல்லாரும் என்ன கேட்பாங்க, என்ன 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 அதான் கேட்பாங்க. ஸோ அது பெரிய அவமானமாக இருக்கும், அது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். இப்போ ஆபிரகாமுக்கு வந்து அவன் சொந்த ஊரில் இல்லை, சொந்த ஜனத்திட்ட இல்லை, கானானுக்கு ஆண்டவர் கூட்டிகிட்டு போயிட்டார். முதல்ல நம்ம வந்து நம்ம வந்து இந்த விசுவாச ஓட்டத்தில் ஆண்டவர் நம்மளை எப்படி என்னன்னா ஒரு பர்வதத்துக்கு நடத்துவார், ஒரு உயர்ந்த பர்வதத்துக்கு நடத்துவார். முதல்ல நம்முடைய நம்முடைய பழக்க நம் நம்ம நெருங்கி பழகுற இடத்துல இருந்து ஆண்டவர் நம்மளை வேறு பிரித்து அவரோட நம்ம என்ன செய்வார், உறவாட வச்சிருவார். யெகோவாயீரே இது எங்கே துவங்குது அப்படின்னா அது பன்னெண்டு ஒன்றுல துவங்குது. யெகோவாயீரே எங்கே துவங்குது? பன்னெண்டு ஒன்றுல. யெகோவாயீரேன்னு இவருக்கு யாருக்கு தெரியாது? ஆபிரகாமுக்கு தெரியாது. துவங்கும் போது தெரியுமா? தெரியாது. நமக்கும் தெரிஞ்சதா? தெரியாது. என்னெல்லாம் ஆண்டவர் எண்பத்தி நாலில் நான் ரட்சிக்கப்படும் போது என்ன இப்படிலாம் நடக்கும் நமக்கு ஒன்றுமே தெரியாது.
அப்போ மோ ஆபிரகாம கர்த்தர் வந்து ரெண்டு அந்த அந்த பன்னிரெண்டு ஒண்ணுல நீங்க திரும்ப பாருங்க, அது ஒரு ஆச்சரியமா இருக்கும். இப்ப நீங்க படிக்கிறது வந்து உங்களுக்கு இது ஒரு ஆச்சரியமா, அதாவது ஒரு கண் திறப்பா அமையும். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்படு, புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. ஆண்டவர் வந்து விசுவாசத்துல நம்ம மேல என்ன வைராக்கியம் கொண்டிருக்காருன்னா, என்ன தவிர உனக்கு எந்த உறவும் இருக்கப்படாது, என்ன தவிர நீ உன் வீட்டை நேசிக்கப்படாது. என்ன வைராக்கியமான தேவன் தெரியுமா நம்முடைய தேவன். உங்களுக்கு புரியுதா? ஆபிரகாம ஆண்டவர் அழைக்கும் போது வேறு பிரிக்க அழைக்கிறார். நம்ம நம்ம சுத்தமா வேறு பிரிச்சிருவார். நம்முடைய பழக்க வழக்கம், நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய நம்முடைய செயல்பாடு, எல்லாத்துல இருந்து ஆண்டவர் வேறு பிரிச்சிருவார். இவர் யெகோவா ஈரேங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு அவனுக்கு நூத்தி பதினாலு வருஷம், சாரி நூத்தி பதினாறு வருஷம் ஆச்சு. அதாவது சாரி நூத்தி பதினாறாவது வயதுல, அதாவது ஈசாக்குக்கு வந்து வந்து ஒரு பத்தொன்பது வயது இருபது வயது இருக்கும்போது அந்த யெகோவா ஈரேன்னு அறிஞ்சிக்கிறார். எழுபத்தஞ்சு வயதுல ஆண்டவர் அழைக்கிறாரு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தாறு வருஷம் கழிச்சுதான் யெகோவா ஈரே அப்படின்னு தெரியுது. யெகோவா ஈரே அப்படின்னா என்ன? எல்லாம் பார்த்து கொள்வார். இந்த அறிவு வர எவ்வளவு நாள் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது, நூத்தி பத்தொன்பது, நூத்தி இருபது வருஷம் வயதாயிருக்கு. அப்போ ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சுதான் ஆண்டவர் அவருடைய பேரை வெளிப்படுத்துறார். யெகோவா அப்படிங்கிற பேரை வெளிப்படுத்துறார். ஆபிரகாம அப்படியே ஆண்டவர் சொந்த ஜனம், சொந்த இனம், அந்த பூமி எல்லாத்தையும் விட்டு தூக்கி எடுத்து வேற இடத்துக்கு கொண்டு போயிடுறார். ஆண்டவருடைய செயல்கள் வந்து ரொம்ப அற்புதமானது. அவர் வைராக்கியம் உள்ள தேவன். நம்ம எவ்வளவு நேசிக்கிறார் தெரியுமா?
நீங்க நல்லா ஆழமா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அப்படின்னா, அவருடைய சுக, அவருடைய ஆஸ்தி, அவருடைய சம்பத்து, அவருடைய வல்லமை, அவருக்கு இருக்கிற அதிகாரம், இதெல்லாம் விட அதிகமாக நேசிக்கிறார். அதெல்லாம் விட ரொம்ப அதிகமாக நேசிக்கிறார். யாரை நேசிக்கிறார்னா பிள்ளைகளை நேசிக்கிறார். ஒரு அரசன் இருக்கிறான், பெரிய அரசன், கொடூரமான அரசன். அவனுக்கு ஒரு பேரன் பிறந்திருக்கான். இந்த பேரனை தூக்கி அவர் கொஞ்சிறாரு. கொஞ்சும் போது அந்த பேரன் நெஞ்சில் மிதிக்கிறான், காலில் மிதிக்கிறான், முகத்தில் மிதிக்கிறான். பெரிய கொடுமையான அரசன். ஆனால் பேரனை நேசிக்கிறார், அவனை முத்தமிடுகிறார். ஏன்னா அந்த பிள்ளை அவருடைய சொந்த ரத்தம். ஏன்னா அந்த புள்ள அந்த புள்ள வந்து அவனை வெளிப்படுத்த போகுது. வருங்காலத்துல அந்த குழந்தை வந்து அந்த அரசனுடைய குணாதிசயத்தெல்லாம் வெளிப்படுத்த போகுது. ஆகையினால பிள்ளைய அவர் நேசிக்கிறார். இப்ப பாருங்க, ஆபிரகாம கர்த்தர் வந்து அழைக்கும் போது நான் யெகோவாயீரே அப்படின்னு சொல்லி அழைக்கல. உனக்கு நான் எல்லாம் பார்த்துக்கிடுவேன் அப்படிலாம் ஆண்டவர் சொல்லலை. இப்போ நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு மாத்திரம்தான் சொல்றார். மொட்டையா அனுப்புறார். ஆபிரகாம் வந்து கர்த்தரை யெகோவா ஈரேன்னு கண்டுகொள்ள இவ்வளவு வருடங்கள் ஆகுது. சரி, இத்தனை வருடமும் ஆண்டவர் அவனை வந்து நடத்துகிறார். அதை புரிந்து கொள்ளும்படி அவர் அருமையா ஒரு பாடத்தை நடத்துகிறார். எவ்வளவு கஷ்டம் தெரியுமா ஆண்டவரை புரிஞ்சுக்கிறது, அவருடைய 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 அந்த அதை அந்த அந்த ஏகாதிபத்தியத்தை புரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆபிரகாம் எத்தனையோ தவறுகளை பண்ணாரு இந்த பாதையில. இன்னைக்கு நமக்கு வந்து ஆண்டவர் சொல்லி கொடுக்கிற பாடம் என்ன தெரியுமா? நான் யெகோவாயீரே அப்படின்னு சொல்றார். யெகோவாயீரே, எல்லாம் பார்த்து கொள்வார். எல்லாம் பார்த்து கொள்வாரா இல்லையா? எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவார். இது காலையில பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய சன்னிதானத்துல வந்து தொடர்ந்து வேதத்தை இந்த ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட்ல நம்ம வந்து தியானிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். இது வந்து நம்ம வந்து ஆண்டவர் கொடுக்கலைன்னா இதை செய்யவே முடியாது. எனக்கு ரொம்ப ஆசீர் ஆசீர்வாதமாக இருக்கு.
இப்படி ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் உட்கார்ந்து ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் தெளிவாக அந்த வேதத்தை கற்றுக்கொள்வதில் அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். உங்களுக்கு தெரியுமா, ஆரம்பிக்கும் போது எனக்கு மலப்பாக இருக்கும், என்ன சொல்ல போகிறோம், ஆவியானவர் என்ன சொல்ல போகிறாரோ தெரியலையே, இன்னைக்கு ஒன்றும் இல்லையே என் கையில், அப்படிதான் ஒவ்வொரு முறையும் துவங்கும் போது இருக்கும். ஆனால் அன்றைக்குரிய செய்தியை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். பாருங்க, யெகோவாயீரே. இதை ஏன் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கற்றுக் கொடுத்தார்? அவன் விசுவாசிகளின் தகப்பனாக போறான். விசுவாசிகளின் தகப்பன் சொன்னா இந்த ஆபிரகாமினுடைய அடிச்சுவடுகளைத்தான் லட்சோப லட்சம் விசுவாசிகள் பின்பற்றணும். ஆபிரகாம் தான் நமக்கு அளவுகோல், பேராமீட்டர் அவர் தான். இந்த உலகத்துல நீங்க பார்த்தீங்கன்னா மனிதன் பாவத்துல விழுந்த பிறகு யதார்த்தமா, அதாவது எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தது போலதான் ஆபிரகாமுக்கு அழைப்பு கொடுத்தார். அவங்க அப்பா கீழ்ப்படிஞ்சாரு. அவர் வந்து ஊர் எனும் கல்தேயர் பட்டணத்திலிருந்து எங்க வரைக்கும் வந்துட்டாரு? பதான் அராமுக்கு வந்துட்டார். அவ்வளவுதான். நீங்க அந்த அந்த பகுதியை பாருங்க, ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம். அந்த பதினோராம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா தேராகு முப்பத்தோராம் வசனம் பாருங்க. தேராகு தன் குமாரனாகிய ஆபிரகாமையும் அரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிரகாமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே ஊர் எனும் கல்தேயர் பட்டணத்தை விட்டு கானான் தேசத்திற்கு போக புறப்பட்டான். எங்கிருந்து புறப்பட்டான்? ஊர் எனும் கல்தேயர் தேசம். அது எங்க இருக்கு? ஈராக்ல இருக்கு. அங்கிருந்து அவனுடைய நோக்கம் என்ன? கானான் போகணும்னு நோக்கம். அப்போ அவங்க அப்பாட்ட ஆண்டவர் ஒரு உணர்த்துதலை கொடுத்துருக்காரு, ஒரு காலிங் கொடுத்துருக்காரு. அவங்க அப்பா வந்து கீழ்ப்படுகிறாரு. எங்க வராரு? பதான் அராமுக்கு வந்து சேராரு. அரான் என்ற அந்த துருக்கிக்கு வந்து சேர்ந்துடுறாரு. ஈரான்ல இருந்து துருக்கிக்கு வர்றாரு. ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு போறதுன்னா ரொம்ப கஷ்டம். நம்ம போக முடியுமா? ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் போகும்போதே நமக்கு, நான்லாம் வந்து ட்ரெயின் பஸ்ஸு பிரயாணம்னாலே ரெண்டு முறை மூணு முறை பாத்ரூம் போயிட்டு வரணும், எப்படி போய் சேர போகிறோமோன்னு. ஒரு கண்டம், ஒரு நாடு விட்டு ஒரு நாடு அந்த காலத்தில் பிரயாணப்பட்டு போனோம். அப்போ வந்து தேராகு தேவனுடைய அழைப்பை பெற்றார். அவர் அதை செயல்படுத்த முடியல. அவர் எங்கிருந்து வராரு? ஊர் என்னும் கல்தேயர் தேசத்திலிருந்து பதான் அராமுக்கு வந்துடுறாரு. நீங்க மேப்பை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். மேப்பு பின்னாடி இருக்கு பாருங்க, அந்த மேப்புக்கு வாங்க. வேதத்துல அந்த மேப்புக்கு வாங்க.
அந்த முதல் மேப்பு இருக்கா? உங்க பைபிள்ல பின்னாடி இருக்கும் பாருங்க. நீங்க பாரசீகம் அப்படின்னு இருக்கும், அதுல ஏலாம் அந்த ஊர் என்ற பெயர் இருக்கும். இருக்கா? உங்களுடைய வலதுகை பக்கத்துல ஊர் என்ற பெயர் இருக்கும். உங்க பைபிள்ல இருக்கா? கையை உயர்த்தி காட்டுங்களேன். எத்தனை பேர் பாக்குறீங்க மேப்பை? உங்க கையை உயர்த்தி காட்டுங்க. ஊர் என்ற பேரு. அங்கிருந்து எங்க வர்றான்? பதான் அராம் இருக்கா மேல? இங்க ஊர் என்னும் கல்தேயர் தேசத்திலிருந்து கானானுக்கு போகணும்னா ஒரு குறுக்கு பாதை, ஆனா உள்ள தார் பாலைவனம் இருக்கு, அதுக்கு அது போக முடியாது, பாலைவனத்து வழியா பிரயாணம் பண்ண முடியாது. ஆகனால ஊர் என்னும் கல்தேயர் தேசத்திலிருந்து பதான் அராமுக்கு அவங்க புறப்பட்டு வர்றாரு. யாரு? தேராகு. தேராகு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழாயிரம் கிலோமீட்டர் ஆறாயிரம் கிலோமீட்டர் வந்து பிரயாணப்படுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது மேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மில்லிமீட்டர் அல்லது ஒரு சென்டிமீட்டர் வந்து ஐநூ ஐம்பது கிலோமீட்டர், ஐம்பது மைல். இங்கேருந்து இங்கே நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு எட்டுலேருந்து ஒம்பது சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் வரும். இந்த பதான் அராமுக்கு வந்து பதான் அராமில் அங்கே தங்கிடுறார். அதுக்கப்புறம் கானானுக்கு அவர் போகலை. இப்போ ஆண்டவர் வந்து சர்வ வல்லவர் வந்து ஆபிரகாமுக்கு அதே கால் கொடுக்கிறார், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ அப்படிங்கிறார். முதல்ல நம்முடைய விசுவாச வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, உலக பிடிப்பிலிருந்து நம்மை முற்றிலுமா ஆண்டவர் வேறு பிரிச்சிருவார். விசுவாச வாழ்க்கையினாலே வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. எல்லாருக்கும் அப்படிதான். ஆபிரகாமுக்கு என்ன நல்ல என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் நமக்கும் நடக்கும். நமக்கு நம்பிக்கை என்ன? ஆபிரகாமை கைவிடாத தேவன், ஆபிரகாமை வழிநடத்தின தேவன், ஆபிரகாமை பராமரித்த தேவன், ஆபிரகாமோடு கூட இருந்த தேவன், ஒரு சிநேகிதனாக செயல்பட்ட கர்த்தர். மற்றவர்களுக்கு இது புரியாது.
அப்படிதான் நம்ம ஒவ்வொரு பேரா ஆண்டவரை பத்தி நம்ம புரிந்து கொள்ள முடியும். யெகோவாயீரே அப்படிங்கிறது தான் முதல் பேரு. யெகோவாயீரே. ஈரேனா பார்த்து கொள்ளப்படும், எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். இப்ப நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற முதல் வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? எல்லாம் நான் பார்த்துக்கிறத, நீ பேசாம இரு, என் கூட வா, எல்லாம் நான் பார்த்துக்கிறவேன். உன்னை உணவு, உடுக்க உட, இருக்க வீடு, உன்னுடைய பிள்ளைகள் பாதுகாப்பு, உன்னுடைய பயணம் பாதுகாப்பு, உன்னுடைய கையின் வேலையினுடைய ஆசீர்வாதம், உனக்குண்டான எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். விசுவாசத்தினுடைய மையம், அந்த அந்த முழுமை எது தெரியுமா? எல்லாம் அவர் பார்த்து கொள்ளுவார். எல்லாம் அவர் பார்த்து கொள்ளுவார்னா பிள்ளைய கேட்டாலும் பலி கொடுக்க ஆயத்தமாக இருக்கிற ஆபிரகாம், அதான் எல்லாம் பார்த்து கொள்ளுவார். எல்லாத்தையும் நம்ம வாழ்வினுடைய சகல சூழ்நிலைகளையும் அவர் பார்த்து கொள்வார். அது மரண படுக்கையா இருக்கட்டும், கோர விபத்து அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், எல்லாத்துலேயும் கர்த்தர் காத்துக்கிடுவார். காக்கும் கரம் நம்மோட கூட இருக்கு. நமக்கு நம்முடைய வாழ்க்கையை பற்றிய மேப் தெரியாது, ஆனா ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். உலக தோற்றத்திற்கு முன்னாலே அவர் நம்மை அறிந்திருக்கிறார். இந்த இந்த அறிவு தான் நமக்கு வேணும். இந்த அறிவை ஆண்டவர் நமக்கு கொடுக்க தான் இந்த வேத பாடம், இந்த வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில எல்லா சந்தர்ப்பத்திலும் அவர் யெகோவாயீரேயா இருப்பார். இப்போ ஆபிரகாம பாருங்க, அவனுடைய பிரயாணத்துல கர்த்தர் கூட இருந்தார். வாழ்நாள்ல அவருடைய பிரயாணம் முழுவதிலும் கர்த்தர் கூட இருந்தார். நம்முடைய வாழ்நாள்ல நம்ம எவ்வளவோ பிரயாணங்களை பண்றோம். பிரயாணம்னு சொன்னா இடங்களை கடப்பதில்லை, சிந்தையிலே நம்ம நிறைய பிரயாணங்களை பண்றோம். பிரயாணங்கள்ல ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பு அருளுகிறார். நம்மலாம் வந்து இந்தியாவை கடந்து நம்ம வெளியில போனவங்க ரொம்ப கம்மி. சில மனிதர்களெல்லாம் பல தேசங்களுக்கு போய் வராங்க. அவருடைய பிரயாணத்தினுடைய பாதுகாப்பு யாருடைய கையில இருக்கு? கர்த்தருடைய கையில இருக்கு. அப்படி வந்து காலடி எடுத்து வீட்டை விட்டு வெளியேறும் போது நம்ம என்ன சொல்லணும்? யெகோவாயீரே, எல்லாம் பார்த்து கொள்வார் அப்படின்னு நினைச்சிட்டு போகணும்.
ஒரு காரியத்தை நம்ம செய்ய துணியும் போது நம்முடைய இருதயத்தின் மேல என்ன என்ன இருக்கணும் எல்லாம் பார்த்து கொள்ளுவார். அல்லேலூயா. அது நல்லதா மாறுமோ கெட்டதா மாறுமோ எனக்கு தெரியாது, ஆனா எல்லாம் பார்த்துக்கிடுவார் அவரு. யெகோவா ஈரே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கண்ணு இமைய அடிக்கும் பாரு, கண் இமைய அடிக்குது பாருங்க, அந்த கண்ணிமைய அடிக்கிறதை விட வேகமா துரிதமா செயல்படுகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். கண்ணிமை ஏன் அடிக்கும்? கண்ணுல தூசி வராம, கண்ணுல எந்த பொருளும் படாம இருப்பதற்காக கண்ணிமை வந்து அவ்வளவு ஸ்விஃப்டா, அவ்வளவு சடுதியா செயல்படுது. அதை விட பல ஆயிரம் மடங்கு வேகமா செயல்படுகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இந்த பாடத்தை படிக்க பெரிய விலக்கரையும் கொடுக்கணும். இந்த பாடம் யெகோவா ஈரேங்கிற பாடத்தை படிக்கிறதுக்கு ஆபிரகாம் பெரிய விலக்கரையும் கொடுத்தார். நீங்களும் நானும் இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள நம்ம வந்து தயாரா இருக்கணும். அதுக்கு பேர் தான் விசுவாச ஓட்டம். ஆமென். அதுக்கு பேர் தான் விசுவாச ஓட்டம். எல்லாம் நேர்த்தியா இருக்காது, எல்லாம் நமக்கு சாதகமா இருக்குமா? இருக்காது. நூறு சதவீதம் இருக்காது, எல்லாம் எதிராக தான் இருக்கும். செங்கடல் வரும், பார்த்தீங்கன்னா அணி அணியா எதிராளிகள் வந்துகிட்டே இருப்பாங்க. எங்கெங்கெல்லாமோ போறோம், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாம நம்மளை பகைக்கிறவங்க நிறைய வருவாங்க. ஆனா நம்ம சிந்தையில யெகோவா ஈரே அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, எல்லாம் பார்த்து கொள்வார். இந்த ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வச்ச பரீட்சை பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான பரீட்சை. இருபத்தஞ்சு வருஷம் ஒரு பிள்ளைக்காக காத்திருக்கிறார். நம்ம அதாவது ஆண்டவரை அழைச்ச பிறகுதான் கவுண்டிங் ஆரம்பமாகுது. அதுக்கு முன்னாலே எப்போன்னு தெரியல. இப்ப நீங்க பதினொன்னு முப்பத்தொன்னுல வந்து ஆபிரகாமுக்கு திருமணம் ஆயிட்டு, எங்க ஊர் என்னும் கல்தேயர் தேசத்துல இருக்கும்போதே கல்யாணம் ஆயிட்டு. யாருக்கு? ஆபிரகாமுக்கு. அப்படிதானே நம்ம பார்க்கிறோம். ஊர் என்கிற கல்தேயர் தேசத்துல இருந்து, அதுக்கு முன்னாலே ஆபிரகாமின் மனைவியாகிய சாராள் இருக்கு, மருமகள்னு இருக்கு.
அப்போ திருமணமாகி எவ்வளவு காலம் காத்திருக்கான் அது நமக்கு தெரியல. ஆனா கர்த்தர் அழைச்ச பிறகும் இருபது இருபத்தஞ்சு வருஷம் காத்திருக்க வேண்டியது இருக்கு. ஆனா கர்த்தரை வந்து யெகோவா ஈரே என்று அறிகிறதுக்காக அவர் ஓடலை. அவர் அழைச்சாரு, இவர் ஓடினார், அவ்வளவுதான். நம்முடைய விசுவாசம் இப்படி ஒரு ஒரு குழந்தைய போல இருக்கணும், குழந்தையினுடைய நம்பிக்கையை போல இருக்கணும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எல்லாம் பார்த்துக்கிடுவாரு. நெருப்புல நடக்கவா? சரி பார்த்துக்க, எல்லாம் பார்த்துக்கிடுவாரு. தண்ணீரை கடக்கணுமா? எல்லாம் பார்த்துக்கிடுவாரு. இந்த விசுவாச பயணம் என்பது நீங்க கர்த்தரை பல சூழ்நிலைகளில அவர் எப்படிப்பட்டவர்னு அறிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பளிக்கும். நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல பரிணாமங்களில அவர் அவர் நமக்கு பல பெயர்களில் வெளிப்படுவார். அந்த நெருக்கடி, அந்த கஷ்டம், அந்த பாடு, அந்த திகைப்பு, அந்த கேள்வி, இவற்று நடுவே தான் ஆண்டவர் தம்முடைய நாமங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். யெகோவா ஈரே என்ற பாட என்ற பெயரை அறிந்து கொள்ள ஆபிரகாமுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு வருஷம், அதாவது முப்பத்தஞ்சு வருடம் அவர் வந்து இந்த ஓட்டத்தை ஓட, இதை கண்டுகொள்ள அவருக்கு அவ்வளவு அந்த நாட்களாச்சு. யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்ளுவார். இந்த காலை வேளையில இன்றைக்கு யெகோவா ஈரே எல்லாம் அவர் பார்த்து கொள்வார். நம்முடைய காரியங்கள் சகலத்தையும் அவர் பார்த்து கொள்வார். நம்பிக்கை இருக்கா? இன்னும் தொடர்ந்து யெகோவா ஈரேயை நம்ம இந்த சப்ஜெக்ட்ல பார்க்க போறோம். எப்படி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வெளிப்பட்டார், எனக்கு எப்படி ஆண்டவர் வெளிப்படுவார். ஆண்டவர் நமக்கு கிருபைகளை தருகிறார். இந்த காலை வேளையில நம்மை அவர் பலப்படுத்துகிறார். விசுவாசத்துல பலப்படுத்தி, திடப்படுத்தி, உறுதியான விசுவாசத்தை வெளிப்படுத்த ஆண்டவர் நமக்கு கிருபை தருகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா இந்த காலை வேளையில? பரிசுத்தமுள்ள பிதாவே, நீர் ஆதி அந்தமில்லாத தேவன், நீர் சர்வ வல்லவர், சகலத்தையும் அறிந்திருக்கிறீர், எங்களையும் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் எவ்வளவு பிரியமாயிருக்கிறீர். ஆண்டவரே, எங்களை கர்த்தாவே உம்மை அறிகிற அறிவினாலே நிரப்புகிறீர். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஆண்டவரே கர்த்தாவே கரம் பிடித்து எங்களை நடத்துகிறீர். ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காய் நன்றி. தொடர்ந்து எங்களோடு இடைபடுவீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.